பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஜும்மாவுடைய நாள்ல இருந்து கொண்டு இருக்கிறோம். இந்த ஜும்மாவுடைய நாள் அப்படிங்கிறது மிகவுமே பாக்கியமான நாள். இந்த ஒரு நாள்ல நம்ம செய்யக்கூடிய அமல்களுக்கு எவ்வளவோ சிறப்புகள் இருக்கு. வாரம் முழுவதும் நம்ம செய்து பலன் தராத விஷயங்கள் கூட இந்த நாள்ல நம்ம செய்யும் போது நம்ம அதனுடைய பலனை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா இந்த ஜும்மாவுடைய நாள் துவா ஏற்கப்படக்கூடிய நாளாக இருக்கு. அதனாலேயே நம்முடைய துவாக்கள் ஏற்கப்படும். அதற்கான அமல்களை நம்ம தேர்ந்தெடுத்து செய்யணும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமல் எடுக்கிறோம்னா அந்த அமலை கொண்டு இம்மையும் பெற்றுக்கொள்ளணும், மறுமையும் பெற்றுக்கொள்ளணும். உலகத்துல வந்து நல்ல பேரு, ஆரோக்கியம், சம்பாதனை, இன்னும் வசதின்னு சொல்லிட்டு எல்லாற்றையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அமல்களை தான் நம்ம தேர்ந்தெடுத்து செய்யணும். ஏன்னா நமக்கு நிறைய நேரம் இருக்கிறது இல்ல, அப்ப கம்மியான நேரம் தான் இருக்கு. அமல்களே நம்ம கம்மியா தான் செய்யறோம்னா அப்ப நம்ம எடுத்து செய்யக்கூடிய அமல்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமல்களாக இருக்கணும். அதுலயும் அல்லாஹ்விடத்துல இருந்து பதில் கிடைக்கப்பட்ட ஒரு அமல்களாக இருக்கணும். அப்படி பார்க்கும்போது நான் உங்களுக்கு ஒரு 2 வார்த்தையை சொல்றேன். இந்த 2 வார்த்தையை நம்ம கூப்பிடுவது அல்லாஹிற்கு மிக மிக பிடிக்கும். அல்லாஹ் உங்களுக்கு உடனே பதில் கொடுப்பான். இன்னும் அல்லாஹ் அதை கொண்டு உங்களுக்கு சந்தோஷப்படுறான். இப்படி நீங்க கூப்பிடுறதை கொண்டு சந்தோஷப்படுறான். எல்லாவற்றுக்கும் மேல அவன் நம்மளை படைத்த நோக்கமே என்னது? அவனை வணங்கி அவனை தேர்ந்தெடுத்து அவனை பின்பற்றணும் அப்படிங்கறதானே. அந்த ஒரு நோக்கத்தையும் முழுமைப்படுத்தக்கூடியதாக இந்த 2 வார்த்தையும் உங்களுக்கு இருக்கும். அந்த வார்த்தைகள் தான் யா ரஹீமு யா மாலிக். யா ரஹீமு யா மாலிக்னு என்னன்னா, யா ரஹீம்னா கிருபையானவன் அர்த்தம். அல்லாஹுடைய கிருபையே கருணையே நம்ம வந்து கேட்கக்கூடிய விஷயம் தான் யா ரஹீம். அல்லாஹ் வந்து அந்த ஒரு மனசு இறங்கி நமக்கு செஞ்சா மட்டும்தான் அந்த ஒரு காரியம் நமக்கு என்ன ஆகும், கிடைக்கும். நாமளே பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்மளால முடிஞ்சதெல்லாம் மத்தவங்களுக்கு செய்ய மாட்டோம். நமக்கு பிடிச்சதுதான் நம்ம செய்வோம். என்னால முடியும், ஆனா உங்களுக்கு ஏன் அது தரணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்ல. அப்ப நமக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு தான் நமக்கு முடிஞ்சதையும் நம்ம செய்வோம். அதனால அல்லாஹ்விடத்துல அல்லாஹுவால முடியும், எல்லாமே முடியும். அவனால முடியாத ஒரு விஷயமும் இல்லை. ஆனா அவன் நமக்கு கொடுக்கணும்னா நமக்கு என்ன வேணும்? அவனுக்கும் நமக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த ஒரு கருணை, அந்த ஒரு பாசம், அந்த ஒரு அன்பு வேணும். அதை சொல்லி நம்ம அழைக்கிறோம். யாரெல்லாம் உன்னால எல்லாம் முடியும், ஆனா நீ எனக்கு கொடுக்கணும்னா அதுக்கு நான் வந்து தகுதியா இருக்கணும்னா அதுக்கு உன்னுடைய கருணை எனக்கு வேணும், அந்த கருணையை என் மீது பொழி அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அல்லாஹ் நம்ம மேல கருணை பொழிஞ்சா மட்டும் போதும். அல்லாஹுடைய கருணை வந்தவங்களுக்கு உலகத்திலையும் மறுமையிலும் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். அல்லாஹ் வந்து உங்களை கருணையா பார்க்கும் போது உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்க மாட்டான். உங்கள்ட்ட காசு இல்லாம இருக்கணும்னு நினைக்க மாட்டான், உங்களுக்கு காசை கொடுத்துருவான். நீங்க ஒரு கடனாளியாக இருக்கணும்னு நினைக்க மாட்டான், கடனை அடைச்சு கொடுத்துருவான். உங்களுக்கு ஒரு வருமானம் இல்லாம இருக்கணும்னு நினைக்க மாட்டான், வருமானத்தை ஏற்படுத்துவான். உங்களை வந்து ஒரு படிக்காம பிள்ளையெல்லாம் வந்து கஷ்டப்படுற மாதிரி வைக்க மாட்டான், படிச்சு ஒரு உயர்ந்த அந்தஸ்துல வைப்பான். அதே மாதிரி நீங்க மத்தவங்கள்ட்ட தலை குனிந்து போற மாதிரி வைக்க மாட்டான், உங்களை தலை உயர வைப்பான். அதே மாதிரி உங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனையை கொடுக்க மாட்டான், ஒத்துமையை கொடுப்பான். நோயை கொடுக்க மாட்டான், ஆரோக்கியத்தை கொடுப்பான். இந்த மாதிரி அல்லாஹுடைய கருணை வந்தா எல்லாமே வந்துடும். சில நேரத்துல நம்ம வந்து சொல்லும் போதெல்லாம் இது என்ன அல்லாஹுடைய அருள் கிடைக்கும், அல்லாஹுடைய கருணை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, இதுக்கும் நம்மளுடைய துவாக்கும் என்ன சம்பந்தம்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா அல்லாஹுடைய கருணையில இத்தனை இருக்கா, அப்ப அல்லாஹுடைய கருணை வந்தவங்கள அல்லாஹ் எப்படி பாத்துக்கிறான் அப்படிங்கறத நம்ம சொல்றோம். இப்ப நம்ம ஒரு குழந்தை மேல, அதாவது நம்மளுடைய குழந்தை மேல நம்ம பாசம் வச்சிருக்கோம். அந்த குழந்தை மேல பாசம் வச்சிருக்கோம்னு ஒரு வார்த்தை தான் சொல்றோம். ஆனா அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு நம்ம எத்தனை செய்யறோம்? அந்த பாசத்துக்காக தானே நம்ம மத்த குழந்தைகள நம்ம போய் பாத்துக்கிட்டா இருக்கிறோம்? கிடையாது. நம்ம குழந்தைய நம்ம எப்படி பாத்துக்கிறோம்? ஒவ்வொரு நேரமும் அது அழுதா கூட நமக்கு மனசு கேட்காது. அதுல எப்படி வந்து விழுந்து விழுந்து கவனிக்கிறோம், அதுகளுக்கு வேணுங்கிறத வாங்கி தரணும்னு நினைக்கிறோம், அதுக்கு நல்லா முன்னேறணும்னு நினைக்கிறோம், படிக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்கு எங்கேயாவது ஒரு சின்னதா ஒரு போய் சந்தோஷப்பட்டு வந்தா கூட வெளியே போட்டு விளையாட்டும், நல்லா வந்து டூர்லாம் போட்டு அவங்களும் எல்லாமே வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல துணிமணி போடுறதுல இருந்து, நல்லா சாப்பிடுறதுல இருந்து, ஆசைப்பட்ட பொருள் வாங்கி கொடுக்கறதுல இருந்து நம்ம என்ன பண்றோம், இந்த பாசத்தின் காரணமாக நம்ம செய்யறோம்ல, அந்த பாசத்தை அல்லாஹிடத்துல இருந்து பெற்றுத்தரும் இந்த யா ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை. அடுத்தது ரஹீமா மட்டும் இருந்தா பத்தாது, மாலிக்காகவும் அல்லாஹ் இருக்கான். ஏன் மாலிக் அப்படிங்கிறது நம்ம ரெண்டாவதா சொல்றோம். அந்த பாசம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நமக்கு என்ன கிடைக்கும்? அவன் இருந்து எல்லாமே கிடைக்கணும். அப்ப எல்லாமே யார்கிட்ட இருக்கும்? ஒரு அரசன்ட்ட தான் இருக்கும். மாலிக் அப்படின்னா அரசன் அர்த்தம். அப்ப எல்லாமே இருக்கக்கூடிய அரசன்றது தான் நம்ம அதை கருணையோட எதிர்பார்க்கிறோம். எப்படி அழகா இருக்கு பாருங்க, கோர்வையா ரெண்டும் இருக்கு. மாலிக் அப்படிங்கிறது அரசன், அரசன்ட்ட எல்லாமே இருக்கும், ஆட்சி அதிகாரம் இருக்கும், அவன் நினைச்சதெல்லாம் சாதிக்கக்கூடியவனா இருப்பான். அதே நேரத்துல அதை யாருக்கு அவன் கொடுப்பானா, அந்த கருணை இருக்கிறவங்கள்ட்ட கொடுப்பான். அதனாலதான் கருணையை சொல்லி அவனை மாலிக்னு சொல்றோம். இதை நீங்க வந்து இன்னைக்கு ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடியும் வெறும் 12 முறை ஓதி நீங்க துவா செய்துவாங்க. இந்த பெயரை கொண்டு அழைப்பதை இந்த நாள்ல உங்களுக்கு பெரும் பாக்கியத்தை பெற்றுத்தரும். ஆமீன் ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை இம்மையிலும் மறுமையிலும் தருவானாக. உங்களுடைய எல்லா கடனும் அடைந்து நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் ஒற்றுமையாக சந்தோஷமாக நிம்மதியா நீங்க வாழ்வீங்க. உங்களுக்காக நான் துவா செய்து கொள்றேன். உங்க துவால என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.